பீகார் சட்டமன்ற தேர்தல் தேதி, வாக்கு எண்ணிக்கை மற்றும் தேர்தல் குறித்த முக்கிய அறிவிப்புகளை தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ் குமார் அறிவித்தார். பீகார் சட்டமன்ற தேர்தல் இரு கட்டங்களாக நடைபெறும் என்று, வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி பதினாலாம் தேதி நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் சட்டமன்ற தேர்தல் அமைதியான மற்றும் வெளிப்படைத்தன்மையுடன் நடத்தப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ் குமார் வந்து கூறியிருக்கிறாங்க. பீகார் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்து வருது. தேசிய அளவில் பீகார் தேர்தல் குறித்த செய்திகள் கவனம் பெற்று வருது. பீகார் தேர்தல் வாக்குப்பதிவு, வாக்கு எண்ணிக்கை எப்போது நடைபெறும் என்பது குறித்த விவரங்களை தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் இன்று தெரிவித்திருக்கிறாங்க. பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு கோடி பேர் வாக்களிக்க தகுதி படைத்தவங்க ஆவாங்க. இவங்களில் ஆண்கள் வந்து மூணு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடி பேர், பெண்கள் வந்து மூணு புள்ளி ஐம்பது கோடி பேர், மூன்றாம் பாலினத்தவர் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி பேர். இந்த தேர்தலில் முதல் முறை வாக்களிக்கக்கூடியவங்க பதினாலு லட்சம் பேர். மொத்தம் உள்ள இரநூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகளில் நாற்பது தொகுதிகள் ரிசர்வ் தொகுதிகளாக உள்ளன. பீகார் சட்டமன்ற தேர்தல் தேதி. பீகார் சட்டமன்ற தேர்தல் அதாவது நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று என இரு கட்டங்களாக நடைபெற இருக்குது. நவம்பர் பதினாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று அன்றைய தினம் முடிவுகள் உடனுக்குடன் அறிவிக்கப்படும். பீகார் தேர்தல் முதல் கட்ட வேட்புமனு தாக்கல். முதல் கட்ட தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் அக்டோபர் பத்தாம் தேதி தொடங்குது. அக்டோபர் பதினேழாம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம். அக்டோபர் பதினெட்டாம் தேதி வேட்புமனு பரிசீலனை நடைபெறும். அக்டோபர் இருபதாம் தேதி வரை வேட்பு மனுக்களை திரும்ப பெறலாம். இரண்டாம் கட்ட வேட்புமனு தாக்கல். இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு அக்டோபர் பதிமூணாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்குது. அக்டோபர் இருபதாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள். அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி வேட்புமனு பரிசீலனை நடைபெறும். வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெறும் தேர்தல். எந்த ஒரு வன்முறையையும் பொறுத்துக்கொள்ள முடியாது. வாக்காளர்கள் மற்றும் வேட்பாளர்களுக்கு எந்த விதமான மிரட்டல் அல்லது அச்சுறுத்தல்களுக்கும் இடமில்லை.
நம்பிக்கையை வளர்க்கும் நடவடிக்கைகளுக்காக மாநிலத்தில் போதுமான அளவு மத்திய ஆயுதமேந்திய காவல் படை முன்கூட்டியே பயன்படுத்தப்படுது. அனைத்து அதிகாரிகளும் பாரபட்சமின்றி செயல்பட வேண்டும் என்றும் எளிதில் அணுகக்கூடியவங்களாக இருக்க வேண்டும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் கூறியிருக்கிறாங்க.